வணக்கம் மாணவர்களே, பன்னிரண்டாம் வகுப்பு இயற்பியல் வகுப்பிற்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் முதல் அலகான நிலை மின்னியல் Electrostatics பற்றி பார்க்கவிருக்கிறோம். இயற்பியலில் மிக முக்கியமான பிரிவுகளில் ஒன்று மின்காந்தவியல் எலக்ட்ரோமேக்னட்டிசம். இருபத்தோராம் நூற்றாண்டில் நாம் பயன்படுத்தும் பெரும்பாலான தொழில்நுட்பங்கள் இதை அடிப்படையாக கொண்டவையே. நமது அன்றாட வாழ்வில் நாம் உணரும் பெரும்பாலான விசைகள் ஈர்ப்பு விசையைத் தவிர மின்காந்த தன்மை கொண்டவையே என்பது உங்களுக்கு தெரியுமா? உதாரண ஆகஸ்ட், நீங்கள் ஒரு பொருளைத் தள்ளும் போது உங்கள் கை அந்த பொருளுடன் இடைவினை புரிகிறது. இந்த உராய்வு விசை ஃப்ரிக்ஷன் மற்றும் நூலின் இழுவிசை டென்ஷன் போன்ற அனைத்துமே அணுக்களுக்கு இடையே நடைபெறும் மின்காந்த இடைவினைகளே ஆகஸ்டோம். நீங்கள் தரையில் நிற்கும் போது கூட புவியீர்ப்பு விசை உங்களை கீழே இழுக்கிறது. ஆனால் பூமி ஒரு செங்குத்து விசை நார்மல் ஃபோர்ஸ் மூலம் உங்களை மேல் நோக்கி தள்ளுவதால் நீங்கள் கீழே விழுவதில்லை. இந்த விசையும் அணுக்களின் மின்காந்த வினையால்தான் உருவாகிறது. சரி, இந்த அலகின் பெயர் என்ன? எலக்ட்ரோ என்றால் மின்னூட்டம், ஸ்டேடிக் என்றால் நிலையாக இருப்பது. எனவே நிலை மின்னியல் என்பது நிலையாக உள்ள மின்னூட்டங்களைப் பற்றி படிக்கும் பிரிவாகும். இதன் வரலாற்றைப் பார்ப்போம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கிரேக்கர்கள் ஒரு விஷயத்தை கண்டுபிடித்தனர். ஆம்பர், அம்பா என்ற ஒரு வகை கல்லை விலங்குகளின் ரோமத்துடன் தேய்க்கும்போது அது சிறிய தூசிகளை ஈர்ப்பதைக் கண்டனர். பிற்காலத்தில் கண்ணாடி தண்டை பட்டு துணியால் தேய்த்தாலும் இதே பண்பு வெளிப்படுவதைக் கண்டறிந்தனர். இதை மின்னேற்றம் சார்ஜிங் என்கிறோம். இப்போது ஒரு எளிய சோதனையை பார்ப்போம். மின்னேற்றம் செய்யப்பட்ட இரண்டு ரப்பர் தண்டுகளை அருகில் கொண்டு வந்தால் அவை ஒன்றை ஒன்று விலக்கும், ரிப்பெல். அதேபோல் இரண்டு கண்ணாடி தண்டுகளும் ஒன்றை ஒன்று விலக்கும். ஆனால் ஒரு ரப்பர் தண்டையும் ஒரு கண்ணாடி தண்டையும் அருகில் கொண்டு வந்தால் அவை ஒன்றை ஒன்று ஈர்க்கும், அட்ராக்ட். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஓரின மின்னூட்டங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், வேறின மின்னூட்டங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். பதினெட்டாம் நூற்றாண்டில் பெஞ்சமின் பிராங்க்ளின் பெஞ்சாமின் பிராங்க்ளின் மின்னூட்டங்களுக்கு பெயரிட்டார். அவற்றை நேர் மின்னூட்டம் பாசிட்டிவ் மற்றும் எதிர் மின்னூட்டம் நெகட்டிவ் என்று அழைத்தார். அவரது மரபுப்படி கண்ணாடி தகடில் உள்ள மின்னூட்டம் நேர் மின்னூட்டம் என்றும், ரப்பர் அல்லது ஆம்பரில் உள்ள மின்னூட்டம் எதிர் மின்னூட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இன்று நமக்கு தெரியும், அனைத்து பொருட்களும் அணுக்களால் ஆனவை. அணுவின் உள்ளே நேர் மின்னூட்டம் கொண்ட புரோட்டான்கள், எதிர் மின்னூட்டம் கொண்ட எலக்ட்ரான்கள் மற்றும் மின்னூட்டமற்ற நியூட்ரான்கள் உள்ளன.
இரண்டு பொருட்களை ஒன்றோடொன்று தேய்க்கும்போது எலக்ட்ரான்கள் ஒரு பொருளில் இருந்து மற்றொரு பொருளுக்கு இடமாற்றம் அடைகின்றன. இவ்வாறு உராய்வின் மூலம் மின்னேற்றம் செய்யும் முறையை உராய்வு மின்னேற்றம், ட்ரைபோஎலக்ட்ரிக் சார்ஜிங் என்கிறோம். மின்னூட்டங்களுக்கு இரண்டு மிக முக்கியமான அடிப்படை பண்புகள் உள்ளன. முதலாவது மின்னூட்ட அழிவின்மை விதி, கன்சர்வேஷன் ஆஃப் சார்ஜஸ். அதாவது மின்னூட்டத்தை ஆகஸ்டுக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது. அதை ஒரு பொருளில் இருந்து மற்றொரு பொருளுக்கு மாற்ற மட்டுமே முடியும். பிரபஞ்சத்தின் மொத்த மின்னூட்டம் எப்போதும் மாறாமல் இருக்கும். இரண்டாவது பண்பு மின்னூட்டத்தின் குவாண்டமாக்கல், குவான்டைசேஷன் ஆஃப் சார்ஜஸ். இதன் சமன்பாடு Q சமம் N E, இங்கு E என்பது அடிப்படை மின்னூட்டம். இயற்கையில் காணப்படும் மிகச் சிறிய மின்னூட்ட மதிப்பு இதுவே. இதன் மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் பத்தொன்பது கூலும். Q என்பது மொத்த மின்னூட்டம் மற்றும் N என்பது ஒரு முழு எண். எந்த ஒரு பொருளின் மின்னூட்டமும் இ கழித்தல் இன் மடங்குகளாகவே இருக்கும். ஒன்று இ, இரண்டு இ அல்லது மூன்று இ ஆகஸ்ட் இருக்கலாம், ஆனால் ஒன்று புள்ளி ஐந்து இ ஆகஸ்ட் இருக்காது. ஒரு சிறிய கணக்கை பார்ப்போம். ஒன்று கூலும் மின்னூட்டத்தில் எத்தனை எலக்ட்ரான்கள் உள்ளன? Q சமம் N E என்ற சமன்பாட்டை பயன்படுத்தினால் N சமம் Q கீழ் E என்று கிடைக்கும். ஒன்றை ஒன்று புள்ளி ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் பத்தொன்பது ஆல் வகுத்தால் நமக்கு கிடைப்பது ஆறு புள்ளி இரண்டு ஐந்து பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினெட்டு எலக்ட்ரான்கள். இது ஒரு மிகப்பெரிய எண். மாணவர்களே, இதுதான் நிலை மின்னியலின் அறிமுகம். முக்கியமாக நினைவில் கொள்ளுங்கள், ஓரின மின்னூட்டங்கள் விலக்கும், வேறின மின்னூட்டங்கள் ஈர்க்கும். மேலும் மின்னூட்டத்தின் குவாண்டமாக்கல் சமன்பாடு Q சமம் N E. அடுத்த வகுப்பில் நாம் கூலோம் விதியை பற்றி விரிவாக பார்ப்போம். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்றை உங்கள் நோட்டில் செய்து பாருங்கள். நன்றி.